Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மிதுன ராசிக்கு ஜூன் மாத ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும், ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் தொழில் வேலை வாய்ப்பில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது, நல்லா இருக்கும். வேலை வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ தொழிலில் இதுவரைக்கும் இருந்த சுணக்கங்கள் இதுக்கு மேலே வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி மிதுனராசியினுடைய பெண்கள், மிதுனராசி கொண்ட பெண்கள் அவர்களுடைய கணவரோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் இது வரைக்கும் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இதுக்கு மேலே நீங்கிறதுக்கான காலமாக இது இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சில அந்த மன சங்கடங்கள்லாம் இருந்திருக்கும். அதே மாதிரி உடல் ரீதியான தொந்தரவுகள்லாம் இது வரைக்கும் இருந்திருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கக்கூடிய காலமாக இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. அதே மாதிரி வேலை தேடக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மாதம் மாதத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் நல்ல செய்தி இல்லை அப்படின்னாலும் கூட இந்த மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இப்போ புதுசாக நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறீங்க மிதுனராசினர் எல்லாருமே. ஸோ உங்களுடைய போகக்கூடிய அந்த இடத்துல நல்ல ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும். நல்ல அந்த படிப்புகளை தொடர்வதற்கான, அதாவது வேற ஸ்கூல் மாற்றினவங்க அல்லது காலேஜ் மாறி இப்போ போயிருக்கக்கூடிய அந்த நபர்கள் எல்லாருமே வந்து உங்களுக்கான அந்த அட்மாஸ்பியர் நல்லா அமையறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. அனைவருக்கும் இந்த ஜூன் மாதம் நல்ல மாதமாக அமையணும் அப்படிங்கிறத நான் இறைவன்கிட்ட வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.